இப்ப வேதாந்தங்கள் இவன் தான் பரதத்துவம் என்பதை தீர்மானிக்கிறதுக்காக ஒரு ஐடியா பண்ணித்து. என்ன ஐடியா பண்ணித்துன்னு, பூர்ணம் தேஜஸ் புரதி பவதி பாதலாட்சாரசாங்கம் சுவாமி தேசிகன். ஞாபகம் இருக்கா? ஸ்ரீஸ்துதியில எது பூர்ணம் தேஜஸாக சொல்லுகிறோமோ அது அம்மா தாயே உன்னுடைய திருவடி செம்பஞ்சி குழம்பினாலே அது ஸ்புரதி விகசிக்கிறது விளங்குகிறது என்று சாதிக்கும். ஞாபகம் இருக்கோ இல்லையோ? அப்ப வேதாந்தஸ்தத்வ சிந்தாம், வேதாந்தங்கள் தத்துவ சிந்தனை செய்யும் பொழுது யார் பரதத்துவம் என்பதை வேதாந்தங்கள் நிரூபிக்க பிரயத்னம் செய்த பொழுது முரவிதுரசி யத்பாத சின்னை தரல்தி, பிரம்மாவை பார்க்கிறது, ருத்ரனை பார்க்கிறது, அவளுக்கெல்லாம் பரதத்துவ சம்பந்தமே இல்லை. அவளை பரதத்துவம்னு சொல்றதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏண்டானா அவளுடைய திருமார்பில், அவர்களுடைய மார்பில் பிராட்டியினுடையதான திருவடி வைத்த அடையாளம் இல்லையா. வெங்கடாத்வரி என்னும் கவி லக்ஷ்மி சகசிரம் அருளி செய்தார். அந்த லக்ஷ்மி சகசிரத்துல இத சொல்றார், லக்ஷ்மி சரண ராஜீவ லாக்ஷா லக்ஷித வக்ஷசே ஸ்ரீவத்சேன பிரதித விபவம் ஸ்ரீபதன்யாச தன்யம் சுவாமி தேசிகன். லக்ஷ்மி சரண ராஜீவ லாக்ஷா லக்ஷித வக்ஷசே, ஸ்ரீ நிவாசன் ஸ்ரீ நிவாசன் வந்திருக்கும் மார்பன், நீ வந்திருக்கும் மார்பன் நீலவேணி மணிவண்ணன், இவன் தான் பரதத்துவம். எப்படி அந்த பரதத்துவம் தெரியறது நான் கேட்டா, பிராட்டியினுடைய திருமார்பு, பிராட்டியினுடைய திருவடிகள், அதுல நல்லா அந்த மருதாணி இந்த அல்டா பூசிக்கிறது இல்ல, வெறும் டான்ஸ் ஆடுறதுக்கோசரம் கையில காலில் சிகப்பு பூசிக்கிறாரே, சாயம் பூசிக்கிறாரே, அது இல்ல, லாக்ஷாரசம் தான் அர்த்தம். செம்பஞ்சு குழம்பு மருதோன்றி அந்த பிராட்டி தன்னுடைய திருக்கைகள்லையும் திருவடியிலையும் நல்லா அழகா அந்த மருதாணி இட்டு இருப்பான். அந்த சக்கச்சவேல் ஏற்கனவே சிவந்த பிராட்டி, இரண்ய வர்ணாமல் விளங்கக்கூடிய பிராட்டி, அவள் அதுல பூசப்பட்டிருக்கக்கூடிய அந்த செப்பஞ்சு பெருமாள் திருமார்புல அப்படி பதிய வச்சிருக்கணும். தேசிகர் சாதித்தார், பூர்ணம் தேஜஸ் புரதி பவதி பாதலாட்சா ரசாங்கம். பாதலாட்சா அந்த அடிவைப்பு, எப்படி நாம ஸ்ரீ ஜெயந்தி வந்ததுன்னா அது அழகா கிருஷ்ணனுடைய கால் அடிவைப்பு அந்த மாவுல தோச்சு தோச்சு வைக்கிறோமோ இல்லையோ, அது போல பிராட்டியின் திருவடியில் உள்ள செம்பஞ்சு குழம்பு இவன் திருமார்பில் பதிந்திருக்கிறது.
ஸ்ரீ பத ஞாசதன்யம், அது அவள் தன் திருவடியை வச்சாதான் பெருமாளுக்கு ஆனந்தமா, பரமசுகமா, பெருமாளுக்கு பரமபோக்கியமா அதை அனுபவிக்கிறான். இது பிரம்மருத்ராதிகளுக்கு கிடையாது, பிரம்மருத்ராதிகளுக்கு கிடையாது. வேதாந்தஸ்தத்வ சிந்தாம் முரபித் உரசி யத் பாத சிந்தைஹி தரல்தி. யார் திருவடி வைப்பு என்பது அதை எடுக்கிறது. ஆனா அந்த ஃபுட் பிரிண்ட்டை பார்ப்பான். அந்த ஃபுட் பிரிண்ட் கூட பிராட்டி தான் வேற டெஸ்ட் பண்ணும். சில பேருடைய ஃபுட் பிரிண்ட்டை பார்த்து இன்வெஸ்டிகேட் பண்றாலும் இல்லையோ, இது எந்த சைஸ், இது யார் போட்டுட்டு இருப்பா, எந்த மாதிரி ஷூ யூஸ் பண்ணிருப்பா, எந்த மாதிரி செப்பல் யூஸ் பண்ணிருப்பா, அது இவா காலில் 6 விரல் இருக்கும் அப்படின்னு ஃபுட் பிரிண்ட்டை பார்த்து இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரி பெருமாள் திருமார்பில் இருக்கிற பிராட்டியினுடைய ஃபுட் பிரிண்ட்டை பார்த்து இவன் பரதத்துவம் என்பதை இன்வெஸ்டிகேட் பண்ணி டிக்ளேர் பண்றது வேதம், வேதாந்தம்.